ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஏழாவது கொஷினுக்கு ஆன்சரை பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள். ஒரு வகுப்பில் இருபத்தி ஆறு மாணவர்களும் மற்றும் இருபத்தி நாலு மாணவிகளும் உள்ளன. அவர்களின் பின்னங்களை தசம வடிவில் குறிப்பிடுகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது வகுப்பில் உள்ள மாணவர்கள் இருபத்தி ஆறு, மாணவிகள் இருபத்தி நாலு, இது ரெண்டுமே கூட்டினீங்கன்னா மொத்தம் கிடைக்கும். அது பையில் வரும் உங்களுக்கு. அப்போ பாருங்கள், வகுப்பில் உள்ள உள்ள மாணவர்கள் வகுப்பில் உள்ள மாணவர்கள் பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு. அதுக்கப்புறம் வகுப்பில் உள்ள வகுப்பில் உள்ள மாணவிகள் மாணவிகள் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு. அப்போ மொத்தம் பார்த்திங்கன்னா மொத்தம் ஐம்பது. கூட்டினீங்கன்னா ஐம்பது வரும். ஆறு நாலு பத்து பூஜ்ஜியம், இது ஒன்றுனா ஒன்று ரெண்டு மூணு, மூணோட ரெண்டு கூட்டினீங்கன்னா அஞ்சு. அப்போது தசம வடிவில்னா புள்ளியில் நம்ம எழுதணும். அப்போது வகுப்பில் உள்ள வகுப்பில் உள்ள மாணவர்களின் பின்னம் மாணவர்களின் பின்னம். அப்போ பின்னம்னா நம்ம பின்னத்தில் எழுதணும். மாணவர்கள் இருபத்தி ஆறு. அப்போ இருபத்தி ஆறு பை மொத்தம் எவ்வளோ? ஐம்பது பேர். அப்போது கீழே வந்து தசமத்தில் மாற்றணும்னா கீழே பத்து நூறு ஆயிரம் அந்த மாதிரி வரணும். அப்போ ஐம்பது ரெண்டால் பெருக்குனா நூறு வரும். அப்போ மேலே கீழே ரெண்டால் பெருக்கிறீங்க, இருபத்தி ஆறு பெருக்கல் ரெண்டு ஐம்பது பெருக்கல் ரெண்டுன்னு வரும். அப்போது ஆறு ரெண்டு பன்னிரெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு அஞ்சு. அப்போ ஐம்பத்தி ரெண்டு பை நூறுன்னு வரும். அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வந்துச்சுன்னா ஒன்று ரெண்டு. அப்போது இதுக்கு ஆன்சர் பூஜ்ஜியம் புள்ளி ஐம்பத்தி ரெண்டுன்னு வரும். அதுக்கப்புறம் மாணவிகளுக்கு கண்டுபிடிக்கணும். அப்போது வகுப்பில் உள்ள வகுப்பில் உள்ள மாணவ மாணவிகளின் பின்னம் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு பேர், மொத்தம் ஐம்பது பேர். அதே மாதிரி இதுவும் நூறாக மாற்றணும். அப்போ இருபத்தி நாலு பெருக்கல் ரெண்டு பை ஐம்பது பெருக்கல் ரெண்டு. அப்போது இருபத்தி நாலோட ரெண்டு பெருங்கன்னா நாற்பத்தி எட்டு பை நூறுன்னு வரும். அப்போ இது பின்னவன் ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும், ஒன்று ரெண்டு. அப்போ பூஜ்ஜியம் புள்ளி நாற்பத்தி எட்டுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். நம்ம தசம வடிவில் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம்.